Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் போஸ்டிங்க்கு தான். இப்போ மேலும் 2 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்பவே வந்து அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து vao அசிஸ்டண்ட்டுக்கான ஒரு சர்க்குலர் வந்து ரிலீஸ் ஆகி அது நிறைய வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் 2 டிஸ்ட்ரிக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன டீட்டெயில் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்து 6/7/2025 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 6ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் உங்களோட நியூஸ் பேப்பர் இருக்கும், இது இருக்கும் இல்லையா, நியூஸ் பேப்பரில் நாங்கள் வந்து வெளியிடுவோம், இந்தந்த கம்யூனிட்டிக்கு இவ்வளோ வேக்கன்சி, இங்கே எங்கே வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது டீட்டெயில்டாக வந்து வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 4/8/2025, அதாவது ஆகஸ்ட்டு 4 வரலும். அதுக்கப்புறம் வந்து அதை பரிசீலனை நல்லா செஞ்சு அதுக்கான நேர்காணல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17லேருந்து செப்டம்பர் 23 வரலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்புறம் போஸ்டிங் எல்லாம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எப்போ இன்னும் ஒரே வாரத்தை தான், 4-5 நாள்லேயே, சாரி 2 நாளில் செப்டம்பர் 25ஆம் தேதி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா, டேட்டு படி சொன்னால் நடந்தால் நல்லா தான் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். தாலுக்கா வைஸு திருப்பூர் வடக்கில் எதுவும் வேக்கன்சி இல்லை. திருப்பூர் தெற்கில் 5, அவினாசியில் 5, ஊத்துக்குளியில் 16, பல்லடத்தில் 8, தாராபுரத்தில் 36, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையில் 20 இருக்குது. டோட்டலாக வந்து 102 வேக்கன்சி திருப்பூரில் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேவா, அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். vao assistant ஜாப்ஸ்ன்ட்டு தனியாக ப்ளேலிஸ்ட்டே கூட இருக்குது. அதில் ரீசெண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா, ஏன்னா வந்து இது ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்போம். இதெல்லாம் பழைய அப்டேட்டு தான். சரிங்களா, அதனால் வந்து செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதை திருப்பூர் மாவட்டத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா, இன்னொரு மாவட்டத்துமே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு மாவட்டம் என்ன அப்படின்னா ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன், கிராம உதவியாளர் அதெல்லாம் பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துட்டு டோட்டலாக வந்து 61 வேக்கன்சி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில். ஓகேவா, இதில் வந்து இன்னும் டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, தாலுக்கா நேம் கொடுத்துட்டு அது கூட கிராமம் பேருமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்தந்த கிராமத்தில் தான் வேக்கண்ட் இருக்குதுப்பா அப்படின்ட்டு. பட் போன வாட்டியே வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தாலுக்கால எங்கே வேக்கண்ட் இருந்தாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். என்ன அதே ஊரில் அதே கிராமத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் மார்க் வந்து இன்டர்வியூவில் கிடைக்கும். ஓகேவா, அதுதான் பெனிஃபிட்டை தவிர அந்த தாலுக்காவில் இருக்கிற யார் வேணால் அப்ளை பண்ணலாம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ் அண்ட் திருப்பத்தூருக்கு வந்து மஸ்ட்டாக இது வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் எங்கெங்கே வேக்கண்ட் இருக்கு, அவங்க தாலுக்காவில் வேக்கண்ட் இருந்தால் தானே அவங்க அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் கம்யூனிட்டி வைஸும் வேறு பிரிப்பாங்க, அதையுமே வந்து பார்க்கணும். சரிங்களா, இப்போ வந்து இந்த பேரூரில் தீத்திப்பாளையம், பேரூர் செட்டிப்பாளையம்னு இருக்குது.
இந்த ரெண்டு வேக்கண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் எதனா பிரிச்சிருப்பாங்க. எஸ்சிக்கு தான் அப்ளை பண்ணோம், பிசி தான் அப்ளை பண்ணோம், எம்பிசி தான் அப்ளை பண்ணோம், எஸ்டி தான் அப்ளை பண்ணோன்ட்டு பிரிச்சிருப்பாங்க. அதையுமே நம்ம பார்க்கணும். அது வந்து எப்போ வரும் அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, இல்லை வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்கள்ல, அப்போ தான் வந்து வரும். அதான் அதில் சொல்லியிருக்கிற டேட்டு படி எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து வரும். சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் அதுதான் கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா 4/8/2025 வந்து அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் சொல்கிறேன். ஓகேவா? அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்டாக வந்து வருதுன்ட்டு. பட் இதுவே ஒரு நல்ல அப்டேட்டு தான். ஓகேவா? இன்னும் ஒரு 2-3 நாள்லேயே நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம். வந்த உடனே நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.